இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு, தேவனின் நேரம் சரியானது, அவர் ஒருபோதும் தாமதிப்பதில்லை. வசனம் யாக்கோபு 1:4. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படிக்கு பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. இந்த வசனம் நம் வாழ்க்கையில் பொறுமையின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது பாருங்க. நாம் அனுபவிக்கும் சோதனைகள் உடனடியாக விடுபட வேண்டியவை அல்ல. தேவனால் அனுமதிக்கப்படும் வளர்ச்சிக்கான சாதனைகள். இந்த சாதனைகள் நம்மை நம்பிக்கையில் உறுதியாக மாற்றுகிறது. அதனால் பொறுமை என்பது ஒரு பாரமோ ஒரு சுமையோ அல்ல, அது வளர்ச்சி. சோதனைகள் நம்மை பரிபூரணமாக மாற்றுகிறது. நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள், சோதனைகள் இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு இறுதியில் தேவன் அதை நன்மையாக மாற்றுகிறவராக இருக்கிறார். தேவனுடைய திட்டத்தில் எந்த குறைவே இல்லாமல் அது வருவதே அது கடைசி திட்டமாக இருப்பாங்க. நம்ம வாழ்க்கை இறுதியில் பார்க்கப்போ சில காரியங்கள் நம்ம எடுக்கிற முயற்சியில் ஒரு வேளை ஆர்வம் அற்பமாக இருந்தால் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் என்று சொல்லுகிறது. பொறுமை வளரும்போது அது நம்மை முழுமையானவர்களாக, குறைபாடற்றவர்களாக மாற்றுகிறது. தேவன் நம்மை எந்த குறையும் இல்லாதவர்களாக உருவாக்க விரும்புகிறார். பொறுமை என்பது சோதனைகள் முடிந்த பிறகு வரும் ஒரு காரியம் அல்ல. அது நமக்குள்ளே இருக்கிற உன்னதமான பரிபூர்ண தன்மையை வெளிப்படுத்தும் ஒரு வல்லமையானதா ஆகும். நம்ம ஏதாவது குறைவில், கஷ்டத்தில், ஒரு பிரச்சனையில் இருப்பது அது நம்முடைய உண்மையான நிலையே கிடையாது. துன்பங்களின் வழியாக தேவன் நமக்குள் இருக்கும் அவரது முழுமையை வெளிப்படுத்துகிறாராம். நாம் பல நேரங்களில் எதையாவது விரைவாக சீக்கிரம் கிடைக்கணும் பெற விரும்புகிறோம். ஆனால் தேவன் நம்மை மெதுவாகவும் முழுமையாகவும் அதை வடிவமைக்கிறார். பொறுமை நம்மை வளர்ச்சி அடைய செய்யும் முக்கியமான பணியை செய்கிறது. நாம் தேவனை நம்புகிறோம். நாம் என்ன நம்ம உணர்ந்தாலும் அல்லது எந்த சூழ்நிலை நம்ம எப்படி இருந்தாலும் அவர் என்னில் செயல்படுகிறார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். ஒரு உதாரணத்தை நம்ம வேதத்தில் பார்க்கலாம் பாருங்களேன். நிறைய உதாரணம் இருக்குது, சிலது பார்க்கலாம். ஆபிரகாமோட பொறுமையை பாருங்களேன். ஒரு மகனை கொடுப்பதாக தேவன் வாக்கு கொடுக்கிறார். ஆனால் அந்த வாக்குறுதி நிறைவேற 25 ஆண்டுகள் ஆகிறது. அப்போ அவர் பொறுமையோடு அதை பெற்றுக்கொள்ளுகிறார். யோசேப்பின் வாழ்க்கையை இப்போ பாருங்களேன். அவர் சிறு வயதிலே அவர் கனவு காண்கிறாரு. ஆனால் அவர் சோதனைகள் பார்த்திங்கன்னா அநேகம் அவருடைய வாழ்க்கையில். அவர் சகோதரர் மூலமாக அவரை விற்கப்பட்டார், அப்புறம் அடிமையாகப்பட்டார், அப்புறம் தவறான பழி சுமத்தப்பட்டது, சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் அவர் பொறுமையோடு கடவுளை நேரத்தை காத்திருந்தனால் இறுதியில் அவர் எகிப்துக்கே பிரதமரானார் பாருங்க. இதுதான் தேவனின் மகத்தான திட்டம்.
அதே போல் யோபின் வாழ்க்கையில் பார்க்குறப்போ அவர் ஒவ்வொன்றாக தனது செல்வத்தையும் குடும்பத்தையும் இழந்தார். எல்லாமே போயிடுச்சு. ஆனாலும் பாருங்கள், அவர் உறுதியுடன் நிலைத்திருந்தார். கடைசியில் அவர் ரெட்டிப்பாக ஆசீர்வாதங்களை பெற்றார். இப்படியாக அநேக உதாரணங்களை நாம் பார்க்க முடியும் வேதத்தில். இப்போ என்னென்னா, தேவ திட்டங்கள் நம் வாழ்வில் நிறைவேற வேண்டும் என்றால் பொறுமை அவசியமாக இருக்கிறது. சோதனைகள் நம்மை முழுமையாக குறைபாடில்லாமல் மாற்றிட நாம் பொறுமையுடன் வாழ வேண்டும். ஜெபிப்போம். பரலோக தேவனே, சோதனைகளை எதிர்கொள்வதற்கு பொறுமையாக இருக்கவும், நாங்கள் தேவனில் முழுமையானவர்கள். சோதனைகள் எங்களை மாற்ற முடியாது. எங்கள் உண்மையான தன்மையை வெளிப்படுத்த மட்டுமே சோதனைகள் வருகிறது என்று நம்புகிறோம். பொறுமையாக இருக்கவும் எங்கள் மனதில் பரிசுத்த ஆவியானவர் இருக்கும் அந்த முழுமையை நாங்கள் அனுபவிக்கும் தேவன் எங்களை கிருபை பாராட்டும், எங்களுக்கு வழி நடத்தும். எங்களுக்கு வருகின்ற சோதனைகள், பிரச்சனைகள், கவலையான போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அது எங்களை அழிக்க முடியாது. அது நாங்கள் பொறுமையாக இருக்கும் பொழுது தேவனுடைய திட்டம் நேர்த்தியான நேரங்களில் தேவன் செயல்முறையை நாங்கள் பார்க்க போகிறோம் என்று இயேசு நாமத்தினால் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். ஆமென்.